தேரிழந்தூர் அர் ரஹீமிய்யா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம், பிபிஏ, பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றே தொடர்பு.
நாம் வாழ்த்துரை வழங்குவதற்காக அழைக்க இருப்பவர்கள் கண்ணியத்திற்குரிய எங்களது ஹல்ரத் ஹாதிமுல் அவுலியா மௌலவி என் முஹம்மது ரஃபீஉத்தீன் ஆலிம் நூரி ஹக்கியுல் காதிரி அவர்கள்.
அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹி வஸலாத்து வஸலாம் அலா சய்யிதினா முஹம்மதின் வ அலா ஆலிஹி வ ஸஹாபிஹி வ அஹ்லி பைத்திஹி வ அவுலியா அலைஹிம் அஜ்மஈன். அம்மா பாத், ஃபகத் கால அல்லாஹு தஆலா ஃபீ மஹ்கமி தன்ஸீல், அஊது பில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம், பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். வமா ஆதாக்கும் ரசூல் ஃபഖுதூஹு வமா நஹக்கும் அன் ஃபன்தஹு ஃபத்தகுல்லாஹ இன்னல்லாஹ ஷதீதுல் இகாப். ஸதகல்லாஹுல் அலீம். قال نبينا صلى الله عليه وسلم من أتاني دخل الجنة. صدق نبينا صلى الله عليه وسلم. எனது உயிரின் மேலான சங்கைக்குரிய நமது வபநாயத்தினுடைய திருநாமம் பற்றி என்னுடைய சிறுவுரையை துவக்கம் செய்கின்றேன். சபையில் அமைந்திருக்கக்கூடிய நமது சங்கைக்குரிய வபாநாயத்தினுடைய ஹலீஃபா பெருமக்களே, முரீதீன்களே, ஆலிம் பெருமக்களே, பேராசிரியர்களே, எனக்கு பின்னால் பேசக்கூடிய வஹீதீன் ஆலிம் ஷா அவர்களே, நாங்களெல்லாம் செல்லமாக அழைக்கக்கூடிய ஜமாலி ஹஜரத் அவர்களே, மாணவ செல்வங்களே, தாய்மார்களே, மௌலவிமார்களே, யாசின் மௌலவிமார்களே, புதிதாக இன்று சனது பெற்ற மௌலவிமார்களே, ஒரு அருமையான ஒரு சபையில் நமது உயிரில் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லுடைய ஹதீஸ் ஷரீஃபில் சொல்லக்கூடிய வார்த்தைகளை பதிவு செய்வதற்காக வேண்டி தங்களுடைய உயிரை தியாகம் செய்த ஒரு மா மேதை இமாமனா புகாரி ரஹமத்துல்லா அலிஹி அவருடைய மஜ்லிஸிலே நாம் இங்கே அமர்ந்திருக்கின்றோம். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நேசிக்க வேண்டும் என்று சொன்னால் உலகத்திலே நசீபு வேண்டும். உலகத்திலே பார்க்கும் பொழுது நசீபு இல்லாதவர்கள் எத்தனையோ பேர்கள் இருக்கின்றார்கள். அந்த முறையில் அவர்கள் மீது அன்பு கொண்டு தங்களுடைய பணியை செய்து முடித்தவர்கள் இமாமனா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகழை புகழ்வதற்காக வேண்டி ஆயிரக்கணக்கான, ஏன் இன்னும் அதிகமாக சொன்னால் லட்சக்கணக்கான புலவர்கள் தங்களுடைய கவிகளிலே புலம்பிய வார்த்தைகள் எல்லாம் நாம் பார்க்கும் பொழுது நாம் எந்த அளவிற்கு நமது உயிர் மேலான ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நாம் நேசிக்கின்றோம் என்ற கேள்விதான் எழுது கொண்டு எழுந்து கொண்டு இருக்கின்றது. அவர்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு வார்த்தை, அவர்கள் புலம்பக்கூடிய ஒரு புலவர் புலம்பக்கூடிய வார்த்தையினை பார்க்கும் பொழுது எந்த அளவிற்கு கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது ஒரு இஷ்கு கொண்டு இருப்பார் என்பதைத்தான் நாம் பார்க்கின்றோம். அந்த கவி வரிகளிலே சில செய்திகளை சொல்லிவிட்டு நிறைவுக்கு வந்து விடுகின்றேன். அவர்கள் சொல்லக்கூடிய அந்த வார்த்தை, அற்றதுக்கு யானைகளை ஒரு குடத்தில் அடைத்து வைப்பேன். உலகத்தில் இருக்கக்கூடிய, உலகத்திலே படைக்கப்பட்ட அனைத்து யானைகளையும் ஒரு குடத்திலே அடைத்து வைப்பேன். அண்டங்கள் ஏழையும் அங்கைக்குள் அகப்படுத்துவேன். உலகத்தை அனைத்தையுமே என்னுடைய கைகளால் பிடித்து முடியும், பிடிக்க முடியும். அண்டங்கள் ஏழையும் அங்கைக்குள் அகப்படுத்துவேன். ஆறு ஏழு மலைகளை பெயர்த்தெடுத்து வருவேன். உலகத்திலே இந்த பூமியை தாங்கிக் கொண்டு இருக்கக்கூடிய, சுமந்து கொண்டு இருக்கக்கூடிய மலைகளை எல்லாம் என்னுடைய கைகளிலே நான் குடைத்து விடுவேன், உடைத்து விடுவேன். விண் மீன்களை எடுத்து மாலையாக தொடுப்பேன். நட்சத்திரத்தை எல்லாம் எடுத்து மாலையாக தொடுக்கக்கூட என்னால் முடியும். தன்மதியும் செங்கதிரையும் தாவி பிடிப்பேன். சூரியன் சந்திரனை கூட என்னால் பிடித்து விட முடியும்.
ஆனால் மதீனா மதீனா மாநகரின் ஞான போதகரின் பாத புகழ் பாடவோ நான் எறியேன் அப்படின்னு பாடுவாங்க. இத்தனையும் செய்வதற்கு அல்லாஹ் எனக்கு ஆற்றலை கொடுத்திருக்கின்றான். ஆனால் நமது உயிரிமான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பாதத்தினுடைய சிறப்பை கூட என்னால் எழுது கொள்ள முடியாது, எழுத முடியாது என்று வர்ணிக்கின்றார்கள். இப்ப எந்த அளவுக்கு நம்ம உயிரிமான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மீது அன்பு கொண்டு இருப்பார்கள். அந்த வரிசையில் உள்ளவர்கள் தான் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அதனால் தான் அவர்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு சிறப்பு கிடைத்திருக்கின்றது. அவர்களுடைய தகவல் நிறைய இருக்கின்றது. நேரத்தினுடைய அருமை கருதி சில செய்திகள் அவர்களுக்கும் நம்மளுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கின்றது. இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்களுக்கும் நமது சங்கைக்குரிய நாயகத்தினுடைய நம்ம தரீக்காவுக்கும் நிறைய தொடர்புகள் இருக்கின்றது. அதிலே ஒன்று, இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி நாலிலே பிறக்கின்றார்கள். ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி ஒன் தொண்ணூற்றி நாலு. நம்ம சங்கைக்குரிய வாப்பாநாயத்தினுடைய மதரசாவுடைய துவக்கம் பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி இவருடைய அந்த பிறப்பு ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி நாலு. நம்மளுடைய சங்கைக்குரிய வாப்பாநாயத்தினுடைய இந்த மதரசாவுடைய பிறப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலு. மதாஹிபனுடைய இமாமுகளுடைய வாழ்க்கை ஹிஜ்ரி எண்பதிலே துவங்குகின்றது. இமாமனா அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அவர்களிலிருந்து மதாஹிபனுடைய இமாமுகளுடைய வாழ்க்கை ஹிஜ்ரி எண்பதிலே துவங்குகின்றது. மஹதீசர்களுடைய வாழ்க்கை ஹிஜ்ரி நூற்றி தொண்ணூற்றி நான்கிலே துவங்குகின்றது. இரண்டு இருநூறிலே முடி முடிகின்றது, முன்னூறிலே முடிகின்றது. அதே போல புகாரி ஷரீஃபை ஏற்படுத்தியதற்கு நமது உயிரில் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தைகளை பதிவு செய்த இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சஹீஹுல் புகாரி அல் ஜாமிஉ சஹீஹ் என்று சொல்லக்கூடிய சஹீஹுல் புகாரியை புகாரியை துவக்கம் செய்தார்கள். அந்த புகாரிக்கு ஷரஹுடைய துவக்கம் நமது சங்கைக்குரிய குத்துபுல் ஃபரீத் நமது உயிரின்பான யாசீர் அலில்லா தலைவர்கள் அல் யக்குது தராரி என்று அந்த புகாரிக்கு ஷரகை துவங்கினார்கள். அப்ப மதரசாவுடைய துவக்கமும் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய பிறப்பும் இந்த பிறப்பும் ஒன்று. அதே போல கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் புகாரிக்கு அவர்கள் புகாரியை அமைத்து அந்த புகாரிக்கு முதல் முதலாக ஷரகு என்ற வடிவத்திலே அல் யகிது தராரி முத்துமாலை முத் என்று இந்த அழகுபட பேர் அமைத்தவர்கள் குத்துபுல் ஃபரீத் யாசின் அலி அல்லா தஆலா அவர்கள். அப்ப மற்றவர்களை விட மற்றவர்களை விட தொடர்பு நெருக்கமானவர்கள் நம்ம அகலை பைத்தை அகலை பைத்தை சேர்ந்த நம்ம சங்கைக்குரிய நாயம் அவர்கள். இப்படி இமாமனா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவருடைய நிகழ்விலே நிறைய செய்திகளாம் படித்திருக்கின்றோம், பார்த்திருக்கின்றோம். அதிலே ஒன்று, இமாமனா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவர்கள் தங்களுடைய சீர சீரடத்தில் ஒரு செய்தியை கேட்பார்கள். எனக்கு வயது எத்தனை அன்னு கேட்டாங்க. எனக்கு எத்தனை வயசு இருக்கும் அப்படின்னு கேட்டாங்க இமாமனா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள். அப்போ அறுபத்தி ரெண்டு அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே இமாமனா புகாரி ரஹமத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு செய்தி, அப்துல்லா இப்னு அஹ்மத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே ஒரு செய்தியை பதிவு செய்கின்றார்கள். இமாமுனா புகாரி ரஹமத்துல்லா அலைஹி அவருடைய உடலிலே ஒரு முடியாக அல்லாஹ் என்னை படைத்திருக்க கூடாதா? எவ்வளவு பெரிய பாக்கியத்தை பெற்றவர்கள்! எனது உயிரிமான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை தங்களுடைய மனதிலே பதிய வைத்தவர்கள் அல்லவா? அவர்களுடைய உடலிலே ஒரு முடியை அல்லாஹ் என்னை முடியாக படைத்திருக்க கூடாதா என்று புலம்புகின்றார்கள், அழுதுகின்றார்கள் அப்துல்லா பின் அஹ்மத் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள். அடுத்து யஹ்யா இப்னு ஜஅபர் ரஹமத்துல்லா அலைஹி அவர்கள் சொல்வார்கள், எனக்கு மட்டும் முடியும் என்று ஒன்று இருந்திருந்தால் இமாமுனா புகாரி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுக்கு என்னுடைய ஆயலை கொடுத்திருப்பேன். எனக்கு மட்டும் அல்லாஹ் அந்த ஏற்பாடை கொடுத்திருந்தால் இமாமுனா புகாரி ரஹமத்துல்லா அலைஹி அவர்களுக்கு என்னுடைய ஆயுளை கொடுத்திருப்பேன்.
ஏனென்று சொன்னால் என்னுடைய மரணம் சாதாரணமானவர்களுடைய மரணம். ஆனால் இமாமுனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் என உயிரின்மான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பொன்மொழிகளை பதிவு செய்தவர்கள் அல்லவா, அவர்களுக்கு என்னுடைய ஆயுளை கொடுத்திருப்பேனே என்று புலம்புகின்றார்கள். இந்த மாதிரி சம்பவம் ஒரு நிகழ்வு எனக்கும் நடந்தது. இந்த மேடையிலே சொல்வதற்கு நான் அதை கண்ணியமாக நான் கருதுகின்றேன். சில வருடங்களுக்கு முன்பதாக நமது சங்கைக்குரிய பெரிய வாப்பாநாயம் அவரிடத்திலே தனியாக பேசி கொண்டு இருக்கும் பொழுது அவங்க ஒரு செய்தியை சொல்லுவாங்க. ஒரு செய்தியை பேசி கொண்டு இருக்கும்போது செய்தியை சொன்னாங்க. எங்களுக்கு வயதாகிட்டு இருக்க அப்படின்னு சொன்னாங்க. அந்த வார்த்தையை கேட்ட உடனே எனக்கெல்லாம் உடலமெல்லாம் ஆடிவிட்டது. அப்போ அந்த வார்த்தையை சொன்ன உடனே சங்கைக்குரிய பெரிய பாப்பா நாயனத்தில் நான் சொல்லுவேன், பாப்பா சங்கைக்குரிய நாயம் அவர்கள், என்னுடைய ஆயுளை என்னுடைய ஆயுளை உங்களுக்கு விருப்பமானதை எடுத்துக்கொள்ளுங்கள் நாயகமே அப்படி சொல் சொன்ன உடனே அவர்கள் சொல்வார்கள், நீங்கள் அல்ல உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவரும் நீண்ட ஆயுளோடு வாழ்வீர்கள். அல்லாஹ் அந்த வார்த்தையை சொன்ன உடனே நீங்கள் அல்ல உங்கள் குடும்பத்தை சேர்ந்தவர்களும் நீண்ட ஆயுளோடு இருப்பீர்கள், சந்தோஷமாக இருங்கன்னு சொன்னாங்க. அந்த சந்தோஷம் தான் எங்களை வாழ வைத்து கொண்டிருக்கின்ற நம்மளை அல்ல, இந்த அவர்களுடைய சங்கைக்குரிய பிள்ளைகளை வாழ வைத்து கொண்டிருக்கின்றது அந்த ஒரு வார்த்தை. அப்ப இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் சொல்வார்கள், எனக்கு வயது எத்தனை என்று கேட்கும் பொழுது அறுபத்தி ரெண்டு அப்படி சொன்னாங்க. சொன்ன உடனே அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்னாங்க. கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உஹது யுத்தத்தில் இருக்கும் பொழுது அவர்களுக்கு தடுப்பு சுவராக இருந்தவர் சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள். எல்லாரும் கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பார்க்கும் பொழுது சலாத்தோடு நிறுத்தி விட மாட்டார்கள். அடுத்து ஒரு வார்த்தை சொல்வார்கள், ஃபிதாக யா அபி வ உம்மி யா ரசூலுல்லாஹ். சலாம் சொல்வது மட்டும்தான் வஹாபிகள் சொல்வார்கள். அடுத்து சொல்லக்கூடிய வார்த்தை, நாயகமே ரசூலே, என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும் என்பதாக சொல்வார்கள். உஹது யுத்தத்திலே சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் தங்களுக்கு தடுப்பு சுவராக நின்று அவர்களை பார்த்து யா சஅத் அபி வ உம்மி அப்படி சொன்னாங்க.
எல்லாம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்து அபி உம்மின்னு சொல்லுவாங்க. ஆனால் உஹது யுத்தத்திலே அவர்களுக்கு உதவியாக இருந்தவர்களை பார்த்து சஅத் பின் அபி வக்காஸ் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் பார்த்து, யா சஅத் அபி வ உம்மி, என்னுடைய தாய் தந்தை உங்களுக்கு அர்ப்பணமாகட்டும். அடுத்து ஒரு வார்த்தை சொல்வார்கள், அல்லாஹ் மஸ்தஜிப் லிசஅதின் இதா தாக்க, அல்லாஹ்வே சஅத் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் துஆ செய்தால் அந்த துஆவை அங்கீகரிப்பாயாக. அல்லாஹ் இந்த வார்த்தையை கேட்ட உடனே சஹாபா பெருமக்கள் எல்லாம் சஅத் ரலியல்லாஹு தஆலா இடத்தில் செல்வார்கள். சஅதே எங்களுக்காண்டி துஆ செய்யுங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வார்த்தை அல்லாஹ் மஸ்தஜிப் லிசஅத் இதா தாக்க, அல்லாஹ்வே உன்னை அழைத்தால் சஅத் அவர்களுடைய துஆவை அங்கீகரி என்று சொல்லியிருக்கின்றார்கள். சஅதே எங்களுக்காக நீ துஆ செய்யுங்கள் என்பதாக சொல்வார்கள். அதுதான் அவர்களுடைய அந்த சொல்லுக்கு மரியாதை, அந்த வார்த்தை, அந்த ஈமான். சங்கைக்குரிய நாயன்மார்கள் ஒரு வார்த்தை சொல்றான்னு சொன்னா முழுமையாக இருக்கும். அதான் முழுமையான ஒரு ஈமானாக இருக்க முடியும். நல்லா இருப்பீர்கள் என்று சொன்னா நல்லா தான் இருப்போம். அந்த ஒரு வார்த்தை தான். அதற்காகத்தான் காலபூரம் கஷ்டப்பட்டு இருக்கின்றோமே, அவர்களுடைய அவர்களுக்கு ஹாதிமா இருக்கின்றோமே, ஒரு வார்த்தைக்காக வேண்டித்தான். நல்லா இருப்பீர்கள், இருப்போம். அந்த ஈமான், அந்த யக்கீன் வேண்டும். புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், அல்ஹம்துலில்லாஹ் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அந்த சீடர்கள்லாம் கேட்பாங்க, இமாமன் அவர்களே அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களே, உங்களுடைய கடைசி நேரமான ஒரு காலமே, இந்த நேரத்தில் அல்ஹம்துலில்லாஹ் சொல்றீங்களே அப்படின்னு சொல்லும் பொழுது அப்பொழுதுதான் அவர்கள் சொல்லுவார்கள், அல்லாஹ்விடத்திலே நான் துஆ செய்தேன், அந்த துஆவை அங்கே அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். அவர்கள் செய்த துஆ கிட்டத்தட்ட பதினைந்து வருட காலம், பதினைந்து வருட காலம் சால்னாவே இல்லாமல் சாப்பிட்டவர்கள் இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். ஏன் என்று கேட்கும் பொழுது சொல்வார்கள், எனக்கு மன இச்சை வந்து விடக்கூடாது, அதற்காக வேண்டி கப்பலிலே பதம் பயணிக்கின்றார்கள் இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள். செய்திக்காக வேண்டி இதை சொல்கின்றேன். ஒரு நபர் வருகின்றார், இமாமனா அவர்களே எங்கே போறீங்க? இந்த இடத்துல இந்த ஊருக்கு இவரிடத்தில் அதிசை சேகரம் செய்வதற்காக வேண்டி செல்கின்றேன். உங்க இடத்துல என்ன இருக்கு? முடிச்சு பையில கொஞ்சம் பணம் வச்சிருந்தா பணம் இருக்குன்னு சொன்னாங்க. அந்த கப்பல் போயிட்டே இருந்து நிப்பாட்டப்பட்டது.
அந்த கப்பலில் உள்ள அதிகாரியெல்லாம் பரிசோதிக்கின்றார்கள். இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவரிடத்தில் பரிசோதிக்கப்பட்ட பொழுது அவரிடத்தில் இருந்த அந்த முடிச்சு பை இல்லை. அப்போ அந்த நபர் வருகின்றார், இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்களே, அம்ப உங்களிடத்தில் முடிச்சு பை இருக்குன்னு சொல்லி அந்த ஆசைப்பட்டு தான் நான் அதிகார இடத்துல புகாராக சொன்னேன், என்னுடைய பை காணா போச்சு அப்படின்னு சொன்னேன். அந்த பையை காணாம எங்கேன்னு கேட்கிறார். அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, அந்த பையை கடலிலே தூக்கி எறிந்து விட்டேன். ஏன்னு விளக்க கேட்கும் பொழுது இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், இது அனைவருக்கும் ஒரு பாடம். அவர்கள் சொல்வார்கள், ஏன் கடலிலே தூக்கி எறிந்து விட்டீர்கள், உங்களுதானே. அப்ப இமாமனா புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்வார்கள், நீ என்ன புகார் செய்த, என்னுடைய பை முடிச்சு பை காணா போய் போய்விட்டது என்பதாக சொன்னீங்களே, அந்த பையை நான் வைத்திருந்தால் எனக்கு இரண்டு பட்டம் கொடுப்பார்கள். இந்த சமூகம், இந்த சமுதாயம் எனக்கு இரண்டு பட்டம் கொடுக்கும். ஒன்று காதிப், பொய்யன் என்று சொல்லுவாங்க. என்னுடையதான் நான் சொல்லுவேன். சொல்லும்போது அந்த இந்த சமூகம் இந்த சமுதாயம் எனக்கு என்ன பட்டம் கொடுக்கும் தெரியுமா? காதி பொய்யன் என்று சொல்வார்கள். இல்லை இல்லை என்னுடையதான் என்று சொன்னால் சாரிக் திருடன் என்ற பட்டம் கொடுப்பார்கள். அந்த ரெண்டு பட்டத்தை கூட நான் ஏற்றுக்கொள்வேன். ஆனால் நான் செய்கின்ற பணி என்னன்னு தெரியுமா? நமது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹதீசுகளை பதிவு செய்து கொண்டிருக்கின்றேன். இதை பதிவு செய்து பின்னால் ஒரு காலத்திலே இந்த புகாரியை, சஹீஹ் புகாரியை புரட்டி பார்க்கும் பொழுது அவருடைய மனதில் என்ன ஏற்படும்? இந்த புகாரி ஷரீஃப் ஒரு பொய்யனால் எழுதப்பட்டது, ஒரு திருடனால் எழுதப்பட்டது என்று சொல்வார்கள். அதை கூட நான் தாங்கிக் கொள்வேன். யாரை போய் பாதிக்கும்? ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லவா? அதனால் தான் என்னை பொறுத்துக் கொள்ள முடியல. அதனால தான் அந்த முடிச்சு பைய கடலிலே தூக்கி எறிந்தேன் என்று சொல்வார்கள். நாம் செய்கின்ற ஒவ்வொன்றையுமே இந்த சமூகம் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றது. எப்படி இருக்கணும்? சங்கைக்குரிய நாயகம் அவர்கள் என்ன மலக்கு சொல்லியிருக்காங்க, அதை தயவு செய்து நாம் அதை மனப்பூர்ணமாக ஏற்று அப்படித்தான் இருக்க வேண்டும். நாம் செய்கின்ற ஒவ்வொருமே ஒவ்வொரு விஷயமும் நம்ம சங்கைக்குரிய அவர்களை பார்த்து அதைத்தான் புகாரி ரஹ்மத்துல்லாஹி அவர்கள் சொல்கிறாங்க. அப்படிப்பட்ட புகாரி ரஹ்மத்துல்லாஹி இடத்துல அறுபத்தி ரெண்டு சொன்ன அல்ஹம்துலில்லாஹ்னு சொன்னீங்களே ஏன்னு கேட்குறாங்க. அப்போ தான் அவங்க சொல்லுவாங்க, எனது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு வயது அறுபத்தி மூன்று. அல்லாஹ்விடத்தில் நான் துஆ செய்தேன், அல்லாஹ்வே எனது உயிரின் மேலான கண்மணி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய வயதை விட என்னுடைய வயது முந்தி விடப்படும்.
முந்திவிடக்கூடாதுன்னு அல்லாஹ் இடத்துல துவா செய்தேன். அந்த துவா எங்க அல்லாஹ் அங்கீகரித்து விட்டான். அதனால் தான் அல்ஹம்துலில்லாஹ் என்று சொன்னேன். சொன்னால் எவ்வளவு பெரிய முகப்பத்து வைத்திருப்பார். ஆகவே அப்படிப்பட்ட ஒரு சங்கைக்குரிய மஜ்லிஸு தான் இந்த புகாரி மஜ்லிஸ் என்பதை நாம் மறந்துவிட முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட அப்படிப்பட்டவர்களுக்கு நாம் துவக்கமாக சொன்னதைப் போல அவர்கள் பிறப்பும் இந்த மதரசாவுடைய பிறப்பு, அவர்களுக்கு வழங்கப்பட்ட சஹீஹுல் புகாரிக்கு ஷரஹ் அமைத்ததும் அல் யக்து தராரி, அது மூலையும் நாம் தொடர்புடையவர்கள். ஆனால் பொருத்தமான அகலபைத்தை சேர்ந்த நமது சங்கைக்குரிய உயரில் மேலான சங்கைக்குரிய நாயம் அவர்கள் கொடுக்கின்றான்னு சொன்னால் இந்த மாதிரியான ஒரு சிறப்பை யாரும் பெற முடியாது. எத்தனை இதுகளில் தொடர்புகள், தாழ்நூக்குகள் என்று சொல்வார்களே, தொடர்புகள் இருக்கின்றது. அந்த தொடர்புள்ளவர்கள் தான் நாம் என்பதை மறந்து முடிய முடியாது. ஆகவே அப்படிப்பட்ட நமது சங்கைக்குரிய நாயம் அவர்கள் நம் அனைவர்களுக்கும் நீண்ட ஆயுளோடு நிறைந்த செல்வத்தோடு பல்லாண்டு காலங்கள் வாழ்வதற்கு இந்த மதரசா மிகவும் சிறப்பாக அவருடைய கனவை போல இந்த மதரசா ஜாமியாவாக உருவெடுத்து இந்த உலகெங்கும் இங்கும் பரவி விரவி இருப்பதற்கு அவர்களுடைய கடைசி வரை நாமும் நம்முடைய சந்ததிகளும் நம்முடைய குடும்பத்தார் அனைவர்களும் அவருடைய பிள்ளையாகவே மரணிக்கக்கூடிய பாக்கியத்தை நம் அனைவருக்கும் அவர்கள் தந்து அருள வேண்டும் என்று பணிவோடு கேட்டுக்கொண்டு எனக்கு பேசுவதற்கு வாய்ப்பளித்த நல்ல உள்ளங்களுக்கு மனமார்ந்த நன்றியினை தெரிவித்துக் கொண்டு முடிக்கின்றேன். வாஹிர் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.